ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா ஆட்டு மூளை பொரியல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு 3 வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், ஒரு 4 பச்சை மிளகாய், 3 முட்டை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சட்டி வச்சாச்சு, அது காஞ்சிருச்சு. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு கடுகெல்லாம் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் முட்டை, இந்த மூளையை சேர்த்துக்குவோம். மூளையை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துட்டு உடச்சி வச்சுருக்க இந்த 3 முட்டையை சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவோம். மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்குங்க. சூப்பரான நம்ம மூளை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye. Hi friends, நம்ம சூப்பரான ஆட்டு மூளை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.